போன தடவை அட்டன் பண்ணதை விட இன்னும் கொஞ்சம் நிறையா ரொம்ப டீப்பாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுச்சு, ரொம்ப டீப்பாக கற்றுக்கிட்டோம். அதாவது இயற்கையான அந்த யூனிவர்ஸ்க்கு வந்து எப்படி கனெக்ட் பண்ணி எப்படி நம்ம வந்து நம்ம லைஃப் அச்சீவ் பண்ணுறதுன்னு அழகாக சொல்லி கொடுத்தீங்க. ரொம்ப சிம்பிளாக லேமன் டேர்மில் சொல்லி கொடுத்தீங்க. அது அதான் முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா ரொம்ப பேருக்கு வந்து உட்காந்துட்டு புரியாது அப்படின்னுவாங்க. பட் வந்து ரொம்ப லேமனாக சிம்பிளாக ஒருத்தவங்க புரிஞ்சு அது எப்படி செயல்படுறதுன்னு சொல்லி கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி குருஜி. Thank you so much.
Workshop was better than last this one. So much of things I learned again. Thank you, Guruji. கோடி கோடி நன்றி.
First time. இப்போதைக்கு நான் எந்த பிஸ்னஸ் வேலை செய்கிறது இல்லை, இருந்தாலும் இந்த நாலேஜ் கிடைக்கிறது ரொம்ப helpful. Will definitely implement in the future.
Okay.
Actually இந்த மாதிரி ப்ரோக்ராம்லாம் நான் எதுவுமே ஜாயின் பண்ணதில்லை இதுக்கு முன்னாடி. இது எனக்கு ஒரு புது அனுபவம். நிறைய விஷயங்கள் நான் லேர்ன் பண்ணியிருக்கேன். அண்ட் அதையெல்லாம் ஃபாலோ பண்ணி நான் சக்ஸஸ் ஆகணும்னு நான் சக்ஸஸ் ஆவேன்.
Okay, super.
இது வந்து என்னோட செகண்ட் ஒர்க் ஷாப். ஓகே, நான் மொதல் வாட்டி வர்றதுக்கும் இதுக்கு வரணும்னு சொல்லி நான் வந்திருக்கேன். ஏன்னா இதில் ரொம்ப யூஸ்ஃபுல். குருஜி சொல்லி கொடுக்குற ஒவ்வொரு வார்த்தையும் ரொம்ப தெளிவாக நீட்டாக விளங்குது எனக்கு. ஸோ அது வரைக்கும் ரொம்ப நன்றி குருஜி.
Thank you, thank you.
Actually நன்றி குருஜி. அண்ட் then இந்த மேனிஃபெஸ்ட் கற்றுக் கொடுத்தது வந்து I'm really thankful for that. இவங்க மூலியமாக தான் நான் இங்கே வந்தேன். ஸோ நல்லா இன்னும் நான் நிறையா கற்றுக்கிட்டேன்.
Okay.
ரொம்ப நன்றி. இது ஒரு நல்ல அனுபவம் எங்களுக்கு. ஏன்னா இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து சயின்ஸையும் ஸ்பிரிச்சுவலையும் கம்பைன் பண்ணி நீங்கள் ஒரு பெரிய விஷயம் சொல்லி கொடுத்துருக்கீங்க. ஸோ இது வந்து நிறைய பேருக்கு பயன்படும்ன்ற எனக்கு நம்பிக்கை நிறைய இருக்குது. எனக்கே இது பயன்படும்னு எனக்கு தெரியும். So thank you so much Guruji.
நன்றி, முதல்ல நன்றி. அவங்க சிஸ்டர் சொன்ன மாதிரி தான் இன்னைக்கு வந்து சயின்ஸும் ஸ்பிரிச்சுவலும் ரெண்டுமே வெவ்வேறு இல்லை, சேம் தானே. அது நீங்கள் உங்களோட டீச்சிங்லேயே ப்ரூவ் பண்ணிட்டீங்க. ஏன்னா எல்லாமே எல்லாத்தையும் வந்து ஸ்பிரிச்சுவல் வேல தான் பார்ப்பாங்க, அது பின்னால் சயின்ஸ் இருக்கிறது பார்க்க மாட்டாங்க. ஸோ இன்றைக்கி அதையும் நம்ம பார்த்துட்டோம். ஸ்பிரிச்சுவலாக அதை எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறது நம்ம கற்றுக்கிட்டோம். நிறைய நல்ல விஷயம் கற்றுக்கிட்ட Guruji. And the power of manifest நீங்கள் சொல்லிக் கொடுத்த நிறைய விஷயங்கள், எப்படி ப்ராப்பராக மேனிஃபெஸ்ட் பண்ணுறது, அது எப்படி ப்ராப்பராக அப்ளை பண்ணுறது, அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு குருஜி. ரொம்ப நன்றி.
சொன்ன மாதிரி தான் ஆக்சுவலி இது ஸ்பிரிச்சுவல் அண்ட் சயின்டிஃபிக். ஆக்சுவலி இது வந்து ஒரு போரிங்கான செஷன் இல்லாமல் ஒரு ரொம்ப ஜாய்ஃபுல்லாக ஒரு நிறைய விஷயங்கள் இதில் நம்ம கற்றுக்கிட்டோம். ஆக்சுவலி வரத்துக்கே நிறைய அப்டாக்கல்ஸ் இருந்துச்சு. லாஸ்ட் நைட் கூட மிஸ்டர் கெல்வின் தான் எனக்கு ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணார், இல்லை நீங்கள் வந்தே தான் ஆகணும்னாரு. So it's a very very powerful session.
Guruji, இதில் நிறைய விஷயங்கள் கற்றுக்காச்சு. ரொம்ப நல்லா சொல்லி கொடுத்தீங்க. எப்படி வாழ்க்கையில் எப்படி முன்னேறி வர்றதுன்ற தகுதியை கற்றுக் கொடுத்துருக்கீங்க. அதோட தியானத்தை பற்றியும் சொல்லி கொடுத்துருக்கீங்க. சிம்பிள் சிம்பிளான தியானங்கள், அவர் கணக்காக உட்காந்து செய்கிற தியானம் இல்லை. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் ஏற்கனவே போயிருக்கேன், ஆனால் இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. தியானத்துலேயும் சரி, மெடிக்கல் வைஸும் சரி, நீங்கள் நிறைய எக்ஸசைஸ்லாம் வேறு சொல்லி கொடுத்துருக்கீங்க. அது உடம்புக்கெலாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப நன்மையான பயிற்சியாகவும் இருக்குது. ரொம்ப நன்றி.